மற்றவர்களின் உரிமையை சொந்தம் கொண்டாடும் பழக்கம் திமுகவிற்கு கிடையாது என்று சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கூறியுள்ளார். நாகப்பட்டினத்தில் செய்தியாளர்களிடம் அவர் தெரிவித்த கருத்துக்களை மேடை பகுதியில் பார்க்கலாம்.
தமிழகத்திலே குடிசைகள் இல்லாத மாநிலமாக தமிழகத்தை உருவாக்க தலைவர் கலைஞரினுடைய கனவு இல்ல திட்டம் இன்றைக்கு பயன்படுத்தப்பட வேண்டும் என்பது மாண்புமிகு முதலமைச்சருடைய விருப்பமாகும். எனவே இதிலே முன்னுரிமை என்பது குடிசையிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு முதலுரிமை தரப்படும். ஏன்னா அவங்க தான் இன்றைக்கு குடிசைகள் இல்லாத மாநிலமாக மாற்றுவதற்கு இந்த வீடுகளுக்கு அவர்கள் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்கு அரசின் சார்பிலேயே 3.5 லட்சம் ரூபாயையும் தருகின்ற ஒரு முதலமைச்சராக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு பாரத பிரதமருடைய வீட்டு வசதி திட்டம் என்று சொன்னாலும் கூட அதிக பங்கு தருவது மாநில அரசு தான், அது நாடறிந்த உண்மை. ஆனால் நாங்கள் அந்த திட்டத்துக்கு பாரத பிரதமருடைய வீட்டு வசதி திட்டம் என்று தான் பெயர் வைத்திருக்கிறோம். அவர்கள் தருகிற பணத்துக்கு தமிழ்நாடு அரசினுடைய திட்டம் என்று பெயர் வைக்கவில்லை. எனவே மத்திய அரசினுடைய திட்டங்களுக்கெல்லாம் பெயரை மாற்றி வைத்துக் கொள்கிறார்கள் என்று சொல்கின்றவர்களுக்கு உதாரணமாக இதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். எங்கேயாவது நாங்கள் பாரத பிரதமருடைய வீட்டு வசதி திட்டத்தை மாற்றி ஏதாவது பெயர் வைத்திருக்கிறோம் என்று யாராலும் சொல்ல முடியுமா? முடியாது. எனவே ஆனால் அதிக நிதியை நாங்கள் தந்துவிட்டு உங்கள் பெயரை வைக்கிறோம். குறைவான பணத்தை நீங்கள் தருகிறீர்கள், அதிக நிதியை நாங்கள் தருகிறோம். ஆனால் அங்கே நாங்கள் உங்கள் பெயரைத்தான் வைத்திருக்கிறோம், உங்கள் திட்டம் என்றுதான் நாங்கள் சொல்லுகிறோம். ஆனால் இது முழுக்க முழுக்க மாநில அரசினுடைய திட்டம், கலைஞர் கனவு இல்ல திட்டம். எனவே இதை கலைஞர் கனவு இல்ல திட்டம் என்று பெயரிட்டு நாங்கள் அழைப்பதிலே எங்களுடைய மாநில வருவாயிலே இருந்து நாங்கள் செய்வதனாலே எந்த தவறும் கிடையாது. எனவே நாங்கள் அடுத்தவங்க வீட்டு சொத்துக்கு ஆசைப்படலை, அடுத்தவங்க வீட்டு பணத்தில் எங்களுக்கு பெயர் வைத்துக் கொள்ள விரும்பவில்லை. எங்களுக்கு உரிமை உள்ளதைத்தான் நாங்கள் எடுத்துக்கொள்கிறோமே தவிர அடுத்தவர் உரிமையிலே நாங்கள் கை வைக்கின்ற பழக்கம் திராவிட மாடல் ஆட்சிக்கு கிடையாது, திராவிட மாடல் முதல்வருக்கு கிடையாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.